ஒன்பது, தொண்ணூத்தெட்டு, தொண்ணூத்தி இரண்டு கவுண்ட் டவுன் ஆக்கிறான்ல, கவுண்ட் டவுன் பண்ணிக்கிட்டே வர்றான். இந்த முசீபத்து வர வர என்ன செய்யறது, டைம் குறைஞ்சிக்கிட்டே வரும். அப்படி ஒன்னு ஒன்னா குறைஞ்சிட்டு வர்ற மாதிரி என்ன செய்யறது, குறைஞ்சிக்கிட்டே வந்து கடைசியில ஜீரோல வந்து நிக்கும்போது மோதா போயிருவோம். துன்பங்கள் வந்து வந்து அங்க கிடைக்க வேண்டிய அடி இருக்குல்ல, நூறு அடி கிடைக்கணும்னு சொன்னா இங்க ஒரு கஷ்டம் வந்து தொண்ணூத்தி ஒன்பது அடி ஆயிரும், இன்னொரு கஷ்டம் வந்து தொண்ணூத்தெட்டு அடி ஆகி போயிரும், இன்னொரு கஷ்டம் வந்து தொண்ணூத்தி ஏழு ஆயிரும். இப்படி நம்ம கஷ்டம் துன்பங்கள் வர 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 அங்க கிடைக்க வேண்டியது மைனஸ் ஆகிட்டே வரும். அல்லாஹ் போய் பார்க்குவான், நிறைய அநியாயம் பண்ணிருப்பான், தப்பா அவனுக்கு தெரியாம எல்லாம் பண்ணிருப்பான். அங்க போய் பார்த்தா கணக்குல இருக்காது. என்ன இல்ல அதெல்லாம் அங்க சரியா போச்சுப்பா, நான் நிறைய எல்லாம் பண்ணிருக்கிறேனே, அதெல்லாம் சரியா போச்சு, அங்கே கொடுத்துட்டேன், ஓடு ஓடு. அப்ப எவ்வளவு பெரிய பாக்கியம் இது, இதுக்கே நம்ம துன்பத்துக்கு கலங்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி சொல்றாங்க, ஹத்தா யல்கல்லாஹ தஆலா வமா அலைஹி ஹத்தியா, எந்த தவறுமற்றவனாக அல்லாஹ்வை அவன் சந்திப்பான். துன்பங்கள் தொடர்ச்சியா அடுக்கடுக்கா வந்து கொண்டே இருக்குமேயானால் என்ன செய்ய, சில பேர் அடுக்கடுக்காக அவர் பார்த்தோம்னா இப்பதான் புள்ளைய புள்ள மூத்தா போயிட்டான்னு சொல்லி அடக்கிட்டு வருவான், வந்தா பொண்டாட்டி மூத்தா போயிடுவான். பொண்டாட்டி மூத்தா போயிட்டான்னு கிட்ட கவலைப்பட்டு உட்கார்ந்துட்டு இருப்பான். கடையில ரெண்டு லட்ச ரூபா நஷ்டமா போச்சான் அப்படின்னு போன் வரும். இப்படி ஒரு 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 குறுகிய கட்டத்துல அடுக்கடுக்கா வந்துகிட்டு இருக்கும். இதுல எல்லாம் வந்தா தாங்குவானா மனுஷன்? பைத்தியம் முடிச்சிட மாட்டான், வெக்ஸாகி போயிருவானா இல்லையா? ஒரு முஸ்லீம் வெக்ஸ் ஆக மாட்டான். இஸ்லாம் சொல்லக்கூடிய மாதிரி அவன் நம்பினானேயானால் இன்னொரு வாழ்க்கை இருக்குது, ஒண்ணுமே இல்ல, இன்னொரு வாழ்க்கை இதோட சிறந்த வாழ்க்கை இருக்கிறது, அங்க நமக்கு கிடைக்கும். அந்த நம்பிக்கை இருந்துச்சுன்னு சொன்னா இதெல்லாம் கடுகளும் நம்மளை பாதிக்காது. ஒரே மாதிரி அப்படி நிமிர்ந்து நின்றுகிட்டே இருப்போம். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு சம்பவத்தை பாருங்க. அத்தைத்து நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபீ மர்லிஹி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோய்வாய்ப்பட்டிருந்த பொழுது அவர்களை பார்க்கறதுக்கு ஒரு சஹாபி வர்றாரு. வந்த உடனே வஹுவ யுஅக்கு வஅக்கன் சதீதா, அவங்க பயங்கர கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க நோயிலேயே. அந்த நோயுடைய வேதனை தாழ முடியாமல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப துன்பப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப இந்த சஹாபி கேட்கிறாரு, இன்னக்கல தூவாக்கு வாக்கன் சதீதா, நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க, ரொம்ப அதிகமா இருக்க வேதனை தாங்க முடியாம இருக்கிறீங்களோ, ரொம்ப பாதிச்சிருக்க உங்களை அப்படின்னு அவங்கள பார்த்துட்டு அவர் கேட்கிறாரு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஆமா ஆமான்னு சொல்றாங்க. அவர் கேட்கிறாரு, அப்படின்னா வந்து உங்களுக்கு ரெண்டு கூலி அல்லாஹ் தர்றேன்னு சொல்றானே, ரெண்டு மடங்கு கூலி நபிமார்களுக்கு கிடைக்குங்கிறானே, அதனாலதான் உங்களுக்கு ரெண்டு மடங்கு தண்டனையை தர்றானோ, ரெண்டு மடங்கு வேதனையை தர்றானோன்னு கேட்கிறாங்க. ஆமா அதனாலதான் தர்றான் அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, எனக்கு மட்டும் இல்ல, மாமின் முஸ்லிமின் யுசீபுஹு அதன், எந்த ஒரு இறை நம்பிக்கையாளனுக்கு அல்லாஹ்வை சரியான முறையில் நம்புற யாரா இருந்தாலும் சரி, அவனுக்கு ஒரு தொல்லையோ துன்பமோ ஏற்படுமையானால் இல்லா ஹாத்தல்லாஹு அன்ஹு ஹதாயாஹு, அவனுடைய பாவங்களை அல்லாஹ் வந்து உதிர்த்து விடுகிறான். எது மாதிரி உதிர்த்து விடுகிறான் என்றால், காய்ந்த மரத்தின் இலைகள் உதிர்வது போல. காஞ்சி போன மரத்துல இலைகள் ஒரு சின்ன காத்தடிச்சா ஊந்துரும்ல, அந்த மாதிரி நமக்கு வரக்கூடிய துன்பங்கள் என்ன செய்யுதான், அதான் காத்து மாதிரி அந்த நம்மள்ட்ட இருக்கிற பாவங்களை அப்படி உதிர்த்தி உதறி விட்டு போயிடுது. ஒரு குலுக்கு குலுக்குன்னு வைங்க மரத்தை, காஞ்சி போனா பொழு பொழுது கொட்டி போயிடும். அந்த மாதிரி மரத்துல உலுக்கி எறிவது போல உங்களுடைய துன்பங்களை எல்லாம் உலுக்கி எறிஞ்சிடான். எனக்கு மட்டும் உள்ளது இல்ல, உங்களுக்கும் உள்ளது, எல்லா முஸ்லீமுக்கும் உள்ளது. இந்த இந்த நம்பிக்கையை சரியான முறையில புரிந்து கொண்ட அனைவருக்கும் உள்ளது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இது புகாரியில ஐயாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஏழு, ஐயாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி எட்டு, ஐயாயிரத்தி அறுநூத்தி அறுபது, ஐயாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஒன்னு, ஐயாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஏழு. இதெல்லாம் எதுக்கு சொல்றாங்க? ஆறுதல் நம்மளை படுத்துறாங்க. எது வந்தாலும் அதுக்கெல்லாம் அப்படி மருந்து. இஸ்லாம் வந்து அப்படி அற்புதமா நமக்கு என்ன செய்யுது, மருந்து தடவி நம்மளை வந்து நம்ம நல்ல நல்ல நிலையெல்லாம் இருக்க போறோம். நம்ம ஒன்றும் கஷ்டப்பட்டுறல, நம்ம நஷ்டப்பட்டுறல, நல்லவனா வாழ்றதுனால நமக்கு எந்த கேடும் நமக்கு வரல அப்படிங்கிற ஒரு பாடத்தை நமக்கு சொல்லி தர்றாங்க. அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இன்னல் அபுத இதா சபக்கத் லஹு மினல்லாஹி மன்சிலத்துன். ஒரு அடியானுக்கு இவனை நல்ல நிலையில் வைக்க வேண்டும் என்று அவன் முன்கூட்டி அல்லாஹ் முடிவு செய்து விட்டால், அல்லாஹ் என்ன செஞ்சிருவான், இவனை வந்து நல்லா தான் வைக்கணும் அப்படின்னு முடிவு செய்து விட்டு, ஃபலம் யப்லகுஹா பி அமலின், அவ அந்த அமலை கொண்டு இவன் அதை அடைய மாட்டான்னு தெரியுது. அல்லாஹ் என்ன நினைக்கிறான், அப்துல் காதர் சொர்க்கத்துல போடணும்னு முடிவு பண்ணிட்டான். பேப்பர் எடுத்து பார்த்தா அந்த மார்க்கை காணோம். அப்துல் காதருக்கு காலேஜில் சீட்டு கொடுக்கணும்னு முடிவு பண்ணியாச்சு. பிரின்சிபால் முடிவு பண்ணிட்டாரு. மார்க் ஷீட்டை பாக்குறாரு, முப்பது மார்க் தான் வாங்கியிருக்கிறான். இப்ப எப்படி கொடுக்கறது காலேஜில்? அவர் விரும்பினா கொடுக்க இயலுமா? அல்லாஹ் நியாயத்தோட எதுவும் செய்வான். அல்லாஹ் ஒரு ஆளை சொர்க்கத்துல போட நினைத்து விட்டு அவருடைய அமல் போதுமானது இல்லை அப்படின்னு அவனுக்கு அவனுக்கு தெரியுமே, இவனுக்கு அமல் கம்மியா இருக்கு. அப்ப என்ன செய்வான் அல்லான்னு கேட்டா, இபுத்தவாஹுல்லாஹு ஃபீ ஜஸதிஹி, அவன் உடலிலே ஒரு சோதனை ஏற்படுத்துவான், அதுக்கு மார்க்கு. அப்புறம் வலதிஹி, அவன் பிள்ளைகள் விஷயத்துல ஒரு சோதனை ஏற்படுத்துவான். அவ் மாலிகி, செல்வத்துல சோதனை ஏற்படுத்துவான். சும்மா சபர அலாதாலிக்க, அதை அவன் சகித்துக் கொள்ள வைக்குவான், அதை பொறுத்து கொள்ள சபரு பண்ண வைக்குவான். அதுக்கு மார்க் கொடுத்துட்டே இருக்கும். முப்பது மார்க் இருக்குல்ல, போனஸ் மாதிரி என்ன செய்யும், அதை கொடுத்து அதுக்கு அஞ்சு தான், இதை கொடுத்து இதுக்கு ஒரு அஞ்சு, இந்த துன்பத்துக்கு அதுக்கு ஒரு அஞ்சுன்னு பார்த்து கடைசியில காலேஜில் சீட்டு கொடுக்கறதுக்கு எவ்வளவு மார்க் வேணுமோ அந்த மார்க்கை எல்லாம் போட்டு நிறைச்சிருவான். அது எப்படி கொடுக்குறான்? சும்மா கொடுத்தா நாளைக்கு கேட்பான்ல கேள்வி, அவன் அதே வேலை செஞ்சான், நானும் அதே வேலை செஞ்சேன், என்ன இல்ல நீ நியாயவானாச்சே, அவனுக்கும் கொடுத்து எனக்கும் கொடுத்து கேட்பானா இல்ல ஒருத்தன். இவன் செய்யற அளவுக்கு தப்பு பண்ணாம மார்க்கு கூட எடுத்தான் ஒருத்தன், மார்க்கு கூட எடுத்தவனுக்கு அதே சொர்க்கம், மார்க்கு கம்மியா எடுத்தவனுக்கு அதே சொர்க்கம். அவன்கிட்ட கேள்வி கேட்க இயலாது. அவன் நினைச்சா அப்படித்தானே செய்ய வேண்டாம், நம்ம என்ன பண்ண முடியும்? ஆனா அப்படி செய்ய மாட்டான்ல, அவன் நீதியாளன். அவன் என்ன செய்வான், டேய் ரெண்டு பேரும் ஒரே மார்க் தானே எடுத்தீங்க, உனக்கு பங்களா தந்தன்ல ஊர்ல இவனுக்கு குடிசை தானே கொடுத்தேன், உனக்கு பிள்ளை தந்தன்ல ஊர்ல இவனுக்கு கொடுக்கல, அந்த மைனஸை போட்டு நிறைச்சிருக்காண்டா நீதியா போயிருப்ப. அல்லாஹ் எப்படி நீதி வழங்குறானா? சும்மா அமலை கொண்டு ஒரே மாதிரி அமல் செஞ்ச ரெண்டு பேருக்கு மத்தியிலேயே ஒருத்தனுக்கு சொர்க்கம்ன்றான், ஒருத்தனுக்கு இல்லைன்றுவான். அது எதை வச்சு நிறைவு செய்யறான்? இங்க உள்ளதை வச்சு, இங்க உள்ள கஷ்ட நஷ்டங்களை வச்சு. அப்ப மார்க்கை வந்து நமக்கு அதிகப்படுத்தக்கூடிய இதெல்லாம் இந்த உலகத்து துன்பங்கள் நம்மளை கடுகளவு கூட அசைக்க கூடாது. அதுக்காக வேண்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இப்படி அல்லாஹ் முடிவு செய்வான். ஹத்தா எப்லுக தில்கல் மன்சிலா, அல்லாஹ் எந்த இடத்துல இவனை கொண்டு வைக்கணும்னு நினைக்கிறானோ அந்த இடத்துக்கு வந்துருவான். இப்ப எதை கொண்டு வருவான்? அமலை கொண்டு வர மாட்டான், அடியை கொடுத்து வந்துருவான். அடியை கொடுத்தா வாங்கிக்க, இங்கே வாங்கிக்க, இதுக்கு அவனுக்கு சொல்றதுக்கு அப்படி ஒரு நிலை ஏற்படுத்துவான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது முஸ்னத் அஹ்மதுல இருபத்தி ஒன்னாயிரத்தி முன்னூத்தி ஆறாவது ஹதீஸ்லையும் அபூதாவூதுல ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஆறாவது ஹதீஸ்லையும் இடம்பெற்றிருக்கிற பார்க்கிறோம். அப்ப அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வந்து என்ன செய்யறான்? இந்த மாதிரி எல்லாம் நமக்கு வந்து ஒரு அருளை செய்கிறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து சாது ரலியல்லாஹு அன்ஹு கேட்கறாங்க. என்ன கேட்கறாங்க? யார சொல்லலாம், ஐயுன் நாசி அஷத்து பலான், மனிதர்கள்லயே ரொம்ப துன்பங்களுக்கு உட்பட்டவர்கள் யார்? மனிதர்கள் உலகத்தில் எவ்வளவு மனிதர்கள் இருக்கிறாங்க, இதுல வந்து யாருக்கு ரொம்ப அவங்க என்ன நினைச்சு கேட்கறாங்க? இந்த கெட்டவங்களுக்கு தான் ரொம்ப சோதனை வருங்கிற ரிப்ளை எதிர்பார்த்து கேட்கறாங்க. என்ன மாதிரி தப்பு செஞ்சா அல்லாஹ் ரொம்ப போட்டு உலகத்துல சோதிப்பான், இந்த ஒரு மேட்டர்ல அவங்க கேட்கறாங்க. எப்படி கேட்கறாங்க? ஐயுன் நாசி அசத்து பலான், ரொம்ப துன்பங்களுக்கு உள்ளாகக்கூடிய மனிதன் யார்? யார் அல்லாஹ் அந்த உலகத்தை ரொம்ப கஷ்டப்படுத்துவான்? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல் அம்பியா, நபிமார்கள் தான் ஃபர்ஸ்ட்ங்கிறாங்க. அவங்க நினைச்சது என்ன? ஒரு கெட்டவனு சொல்லுவாங்க, குடிகாரன் கொலகாரன் ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, அவனுக்கு தான் கஷ்டம் அப்படி எதிர்பார்க்கிறாங்க. ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்க? இந்த உலகத்துல கஷ்டப்படுறது யாருன்னு கேக்குறீங்கல்ல, ஃபர்ஸ்ட் யார் என்று கேட்டால் அல் அம்பியா, நபிமார்கள், இறை தூதர்கள். சும்மல் அம்சலு, அதுக்கப்புறம் சிறந்தவர்கள். சும்மல் அம்சலு, அதுக்கப்புறம் அடுத்த நிலையில் உள்ள சிறந்தவர்கள். அப்ப நபிமார்களுக்கு அடுத்து யார் நல்லவங்களா இருக்கிறாங்களோ அவங்களுக்கு அடுத்த அளவுக்கு துன்பம், அதுக்கு அடுத்து கொஞ்சம் யார் நல்லவங்களா இருக்கிறாங்களோ அப்படித்தான் துன்பங்கள் வருமே தவிர துன்பங்கள் அது அளவு அதிகரிக்கிறது வந்து நல்லவர்கள்ங்கிற அடிப்படையில் தான் துன்பம் வருமே தவிர கெட்டவர்கள்ங்கிற அடிப்படையில் இந்த உலகத்துல துன்பங்கள் வருவது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இப்ப யுபுத்தல ரஜுலு அலா ஹஸ்பி தீனிஹி, அவனுடைய தீனுக்கு தக்கவாறு தான் ஒரு மனிதன் சோதிக்கப்படுவான். அவன் எந்த அளவுக்கு தீன்ல ரொம்ப பிடிமானமா போறானோ அந்த அளவுக்கு அல்லாஹ் டெஸ்ட் என்ன செய்வான், திறமைக்கு தக்கவாறு தான் நம்மளும் சோதிப்போம். அஞ்சு வயசு பிள்ளைக்கு போய்கிட்டு பெரிய இன்ஜினியரிங் காலேஜோடைய கணக்கு கொடுப்போமா? நம்ம கொடுக்க மாட்டோம்ல. அவன் அவன் திறமைக்கு தக்கவாறு தான் சோதிக்கணும். நல்ல தீனுக்கு உள்ளவன் வந்து கொஞ்சம் நல்லா விளங்கினவன் அவனுக்கு பெரிய பரிசு வைக்கணும். விளங்காத கூமுட்டைக்கு போய் வைக்கிற பரிசு இவனுக்கு வைக்க கூடாது, இவனுக்கு வைக்கிற பரிசு அவனுக்கு வைக்க கூடாது. அல்லாவே என்ன பண்றான், எல்கேஜிக்கு வைக்கிற பரிசு எல்கேஜிக்கு வைக்கிறான், எம்ஏக்கு வைக்கிற பரிசு எம்ஏக்கு வைக்கிறான். இவன் எம்ஏ யாரு? எம்ஏ பிஏ டிகிரி வாங்கினவன் யாரு? தீன்ல நல்லா இருக்கிறவன். அப்ப உன் பரிசு இந்த பெரிய பரிசு தான் உனக்கு வைப்பேன். பெரிய பரிசுனா என்ன கஷ்டப்படணும்? சின்ன பரிசுனா ஒரு மன பார்த்து கூட எழுதிட்டு வந்துடலாம். எல்கேஜியா என்ன செய்யலாம், பார்த்து எழுதுனா கூட மார்க் போட்டுருவாங்க, ஃபெயிலா கூட ஆக்க மாட்டாங்க. அப்ப அல்லாஹ் என்ன பண்றான்னு கேட்டா, யுபுத்தல ரஜுல் அலா ஹஸ்பி தீனிஹி, தீனுக்கு தக்கவாறு தான் ஒரு மனிதன் சோதிக்கப்படுவான். தீன் தான் திறமை மாதிரி, தீன் தான் அந்த பக்குவம் மாதிரி, வயசு மாதிரி, அதுக்கு தக்கவாறு சோதிக்கப்படுவான். இன்கான ஃபீ தீனிஹி சலிபன், தீன்ல ரொம்ப கடுமையாக உறுதியை காட்டக்கூடியவனாக இருந்தால் இஷ்டத்த பலாவுஹு, அவனுடைய சோதனையும் அதிகமாகும். தீன்ல எவ்வளவுக்கு பிடிப்பா இருக்கிறியோ அவ்வளவுக்கு சோதனை அதிகமாகும். இன்கான ஃபீ தீனிஹி ரிக்கத்துன், தீன்ல அப்படியே கொஞ்சம் ஒரு மாதிரியா.